இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் ரத்த அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கிறது மூளை சம்பந்தமான பிரச்சனைகள் ரொம்ப வயதான காலத்தில் அல்சிமர் மாதிரியான பிரச்சனைகள் உண்டாகிறது நினைவாற்றல் வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறது இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தாமரை பூ கூடிய எப்படி பார்க்க இனிய வேண்டினர்களுக்கு அன்பான காலை வணக்கம் நான் ஸ்ரீவர்ம மருத்துவர் மருத்துவர்ஜெருப்பா இந்த நாள் இனிய நாளாகமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும் இதயம் மற்றும் மூளை இது ரெண்டையுமே பலப்படுத்தக்கூடிய தாமரைப்பூ கூடி எப்படி ஸோ இதயம் சம்பந்தமான ஆன பிரச்சனைகள் ரத்த அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கிறது மூளை சம்பந்தமான பிரச்சனைகள் ரொம்ப வயதான காலத்தில் அல்ஜீமர் மாதிரியான பிரச்சனைகள் உண்டாகிறது நினைவாற்றல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறது இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நம்ம இந்த தாமரைப்பூவை வந்து பயன்படுத்தலாம் ஸோ தாமரைப்பூ ரொம்ப அழகான மலர் அதில் நிறைய மருத்துவ வளங்களும் வந்து இருக்குது ஸோ இந்த தாமரைப்பூவில் வந்து நியூசெஃபெரின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது இது வந்து நம்மளுடைய ரத்த குழாய்கள் வந்து சுருங்கி விரியக்கூடிய தன்மையை வந்து அதிகப்படுத்தும் அதாவது நம்மளுடைய ப்ளட் வெசன்ஸ் எல்லாமே ரொம்ப ஃப்ளெக்ஸிபிளாக இருக்கிறதுனால நமக்கு ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கக்கூடிய தன்மை இருக்கும் அதே மாதிரி இந்த தாமரைப்பு வந்து ஒரு சின்ன துவர்ப்பு தன்மையோடு இருக்கும் இது வந்து இதயத்தில் இருக்கக்கூடிய தசைகளை வந்து பலப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இதய செயலிழப்பு மாதிரியான பிரச்சனைகளில் வந்து வராமல் தடுத்துக்கலாம் ஏன்னா இதய சம்பந்தமான நோய்களில் வந்து ரெண்டு விதமான நோய்கள் வந்து பார்க்கலாம் ஒன்று இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த குழாய்களில் வந்து அடைப்பு உண்டாகிறதோ அதே மாதிரி வந்து இதயத்துக்கு வந்து போகக்கூடிய வந்து ரத்த குழாய்களில் வந்து அந்த கொழுப்பு படிஞ்சு அதனுடைய அந்த அளவு வந்து ரொம்ப கம்மியாகிறது ஸோ இதனால் வந்து ரத்த ஓட்டம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் இது ஒரு வகையான நோய் இன்னொன்று இதயத்தில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து செயல்பாடுகள் வந்து கம்மியாக இருக்கிறது இதயத்தில் இருக்கக்கூடிய வாழ்வுகள் வந்து வீக்காக இருக்கிறது ஸோ இதனால் வந்து இதய செயலிழப்பு வந்து உண்டாகலாம் இது வந்து ஒரு விதமான நோய் ஸோ இந்த தாமரைப்பூ இந்த தாமரைப்பூ வந்து இதயத்தில் இருக்கக்கூடிய தசைகளை வந்து பலப்படுத்தக்கூடியது ஸோ அதனால் இதய செயலிழப்பு வராமல் தடுக்கிறதுக்கு இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம் ஸோ அதே மாதிரி பிபியோட அளவு வந்து அதிகரிக்கிறது ஸோ நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது சரியான இரவு தூக்கம் வந்து இல்லை இல்லை ரொம்ப வந்து பதட்டமான ஒரு நபராக இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய ரத்த குழாய்கள் வந்து ரொம்ப ஸ்டிஃபாக மாறக்கூடிய நேச்சர் இருக்கும் இன்னொன்று நிறைய நம்ம பாடியில் வந்து ஆக்சிடேஷன் ப்ராசஸ் இருக்குது அப்படின்னா வந்து ரத்த குழாய்கள் வந்து ரொம்பவே வந்து ஸ்டிஃபாக மாறிடும் இதனால் வந்து நமக்கு பிபியோட அளவு வந்து அதிகரிக்கலாம் ஸோ இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ்லையுமே வந்து நம்ம இந்த தாமரை பூவை வந்து பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய ரத்த குழாய்கள் வந்து நல்லா வந்து ஹெல்த்தியாக வந்து இருக்கும் ஸோ மூளை பொறுத்த வரைக்கும் அதில் இருக்கக்கூடிய அந்த செய்திகள் வந்து கடத்தப்படுது நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் மூலமாக வந்து கடத்தப்படும் ஸோ இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் வந்து தேவையான அளவு வந்து இருக்கணும் ஸோ அளவுக்கு அதிகமாகவும் வந்து இருக்கக்கூடாது அதே மாதிரி வந்து ரொம்ப கம்மியாகவும் வந்து இருக்கக்கூடாது ஸோ இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டரோட அளவு வந்து ரொம்ப கம்மியாகிடுச்சு அப்படின்னா நமக்கு டிப்ரெஷன் மாதிரியான விஷயங்கள் இன்னும் வயதான ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஞாபக மருதி அல்சிமஸ் மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு கூட இந்த ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டரோட அளவு வந்து குறையிறது ஒரு முக்கியமான காரணம் ஸோ இதற்கு அந்த நியூரோ ட்ரான்ஸ்மிட்டர் வந்து ஹெல்த்தியான ஒரு கண்டிஷனில் இருக்கிறதுக்கு நம்ம இந்த தாமரை பூவை வந்து பயன்படுத்தலாம் யார் ஒருத்தர் வந்து இதயம் மூளை ரெண்டுமே வந்து பலம் இருக்குது அப்படின்னா அந்த நபர் வந்து ரொம்ப அறிவுள்ள ஒரு நபராக வந்து இருப்பாங்க ஸோ அதனால தான் வந்து இந்த தாமரை பூவை வந்து நம்ம பாரம்பரியத்தில் வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதி வந்து இந்த பூ மேலே வந்து இருப்பாங்க ஸோ அது கல்விக்கான ஒரு கடவுளாக வந்து நம்ம பார்ப்போம் ஸோ இதயம் மூளை இது ரெண்டுமே பலமாக இருந்ததுனால் ஒரு நபர் வந்து ரொம்ப அறிவுள்ள நபராகவும் கல்வியில் சிறந்த நபராகவும் வந்து இருப்பாங்க ஸோ அதை வந்து சிம்பாலிக்காக சொல்லக்கூடியதான் இது ஸோ இந்த தாமரைப்பூ குடிநீர் எப்படி செய்து நம்ம வந்து பார்க்கலாம் தாமரைப்பூவோட இதழ்கள் வெண் தாமரையாக இருந்தால் இன்னும் சிறப்பு இது கூட வந்து ஜீரகம் இஞ்சி எலுமிச்சை ஏலக்காய் பனங்கற்கண்டு முதல்ல நம்ம ஒரு நூற்றம்பது எம்எல் தண்ணீர் விட்டுட்டு அதில் வந்து ஒரு நாலுலேருந்து ஐந்து தாமரைப்பூட இதழ்களை வந்து போடுறோம் கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து நம்ம கொதிக்க வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சுட்டு இப்போ இந்த டீ வந்து நல்லா கொதிச்சிருச்சு இதில் வந்து நம்ம ஒரு அரை எலுமிச்சையை வந்து நம்ம சாறு பிழிஞ்சு விட்டுக்கலாம் இது கூட தேவையான அளவு பனங்கற்கண்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாம் சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவங்க பனங்கற்கண்டு வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம் இப்போது இதயம் மற்றும் மூளை சம்பந்தமான பிரச்சனைகளை செய்யக்கூடிய இந்த தாமரைப்பூ டீ வந்து ரெடி ஆயிடுச்சு இன்னைக்கு இதயம் மற்றும் மூளை இது ரெண்டையுமே வந்து பலப்படுத்தக்கூடிய தாமரைப்பூ குடி எப்படி செய்ய நம்ம வந்து பார்த்தோம் ஸோ தாமரைப்பூ எப்பெல்லாம் கிடைக்குதோ நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை பயன்படுத்தி பாருங்கள் இதில் வெண்தாமரை வந்து ரொம்பவே வந்து சிறந்தது ஸோ தாமரைப்பூ வந்து எங்களுக்கு கிடைக்கல ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு மொத்தமாக போது அதை வாங்கிட்டு வந்துட்டு அதை வந்து நல்லா நிழலில் உலர்த்தி பொடி பண்ணி வச்சுக்கிறது நல்லது அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தாமரை குடிநீரே வந்து சூர்ணமாக வந்து அந்த மாதிரி வந்து கிடைக்குது வாங்கிட்டு வந்து நம்ம பயன்படுத்தலாம் அந்த மாதிரி போது நம்மளுடைய இதயத்தையும் வந்து பலப்படுத்திக்கலாம் ரத்த அழுத்தத்தையும் வந்து குறைச்சிக்கலாம் மூளை சம்பந்தமான பிரச்சனைகள் வராமலும் நம்ம தடுத்துக்கலாம் இன்னைக்கு இதை மற்றும் மூளையை பலப்படுத்தக்கூடிய தாமரைப்பு குடிநீர் எப்படி செய்ய பார்த்தோம் கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கிறோம் நன்றி வணக்கம் ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை மார்ச் மாதம் மூன்றாம் வாரம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பாண்டிச்சேரியிலும் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை காலை ஏழு மணி முதல் இரவு ஏழு மணி வரை கோடம்பாக்கத்திலும் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை திருவள்ளூரிலும் மதியம் ஒரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அம்பத்தூரிலும் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை மதியம் ஒரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மதுரையிலும் இருபதாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நாகர்கோயிலிலும் இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை திருநெல்வேலியிலும் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மதுரையிலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று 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 ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்யம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்யம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற டாக்டர் ஹேமலா திருவள்ளூர் டாக்டர் சௌமியா அம்பத்தூர் டாக்டர் ரேவதி கோடம்பாக்கம் டாக்டர் ஜெயரூபா மணப்பாக்கம் டாக்டர் மங்கையரகரசி வேளச்சேரி டாக்டர் ஜெயகாந்தன் பாண்டிச்சேரி डॉक्टर सुभाषिनी तिरवणामले डॉक्टर सरस्वती सेलम डॉक्टर शर्मिला तिरची डॉक्टर मरिया क्रिस्टीना तंजावूर डॉक्टर मालती कोयतूर डॉक्टर ललिता मधुराई डॉक्टर जबशि नागरकोविल ओसूर डॉक्टर संध्या डॉक्टर अमृता बेंगलोर डॉक्टर नवनीत हैदराबाद, डॉक्टर सिद्धार्थ मुंबई பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம் முதுகு வலியா மூட்டு வலியா கை கால் நீட்ட மடக்க இயலாமையா அறுவை சிகிச்சை இல்ல குணம் ஆயுட்கால நிவாரணம் டாக்டர் ஸ்ரீவர்மா ஸ்பிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம் ஃபார் மோர் டீடைல்ஸ் லாக்இன் டு டபிள்யூ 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 டாட் ஸ்ரீவர்மா டாட் ஆன்லைன் கால் ட்ரிபிள் நைன் போர் டூ டபுள் ஒன் ட்ரிபிள் சிக்ஸ்